இஸ்ரேல், ஈரான் ஆகிய நாடுகளுக்கு செல்வதை இந்தியர்கள் தவிர்க்குமாறு நடுவண் வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இஸ்ரேலுக்கும் காசா பகுதியில் உள்ள ஹமாஸ் படையினருக்கும் இடையே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் மோதல் ஏற்பட்டது. இதில் இஸ்ரேல் தரப்பில் 2500 பேரும் காசா பகுதியைச் சேர்ந்த 33,000 பேரும் பலியாகினர். போர் தொடர்ந்து நடந்து வரும் நிலையில் சிரியா தலைநகர் டமாஸில் உள்ள ஈரான் தூதரக வளாகம் மீது கடந்த 1ஆம் தேதி குண்டுவீசி தாக்கப்பட்டது. இந்த தாக்குதலை நடத்தியது இஸ்ரேல்தான் என்று குற்றம் சாட்டிய ஈரான் அந்நாட்டிற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் எச்சரித்தது. இந்நிலையில் 100 வான்கலன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த ஈரான் தயாராகி வருவதாக அமெரிக்கா எச்சரித்துள்ளது. இந்த தாக்குதல் மிகப்பெரியதாக இருக்கும் என்பதால் அமெரிக்கர்கள் இஸ்ரேலுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல், ஈரான் ஆகிய நாடுகளுக்கு இந்தியர்கள் செல்ல வேண்டாம் என நடுவண் வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. தற்போது ஈரான், இஸ்ரேலில் வசிக்கும் அனைவரும் அங்குள்ள இந்திய தூதரகங்களை தொடர்பு கொண்டு தங்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.